என்னங்க ஊருக்கு போனவங்கள இன்னும் ஆளை காணோம், இப்ப வந்துருவேன்னு சொன்னாங்க, இன்னும் வரவே இல்லை. ஃபோன் போட்டீங்களா?
ஆ கேட்டேம்மா, இந்த வந்துட்டாங்களா, நடந்து வந்துகிட்டு இருக்காங்களா? கேப் புக் பண்ணாங்களா, கேப் வரலையா, அதான் நடந்து வந்துகிட்டு இருக்காங்களாமா.
ஓ அப்படிங்களா, சரி சரி, இந்தா வந்துட்டாங்க பாருங்க. ஏ வாமா வா வா வா.
ஆ வாங்க வாங்க, அந்த வந்துட்டு இருக்கேன். என்ன இவ கையில குழந்தைய தூக்கிட்டு வரா? யாரோட குழந்தைனே தெரியலையே.
என்னம்மா கையில குழந்தைய தூக்கிட்டு வர? யாரோட குழந்தை? உன் கூட வந்த சங்கீதாவோட குழந்தையா இது? அவளுக்கு குழந்தை தான் பிறக்கவே இல்லையே. இல்ல அத்தை, இந்த குழந்தை நாங்க நின்னுட்டு இருக்கோமா, அப்ப கிணத்து பக்கத்துல இருந்துச்சு அத்தை இந்த குழந்தை. நல்லா அழகா இருக்காத, நான் தான் அத்தை இனிமேல் இதை வளர்க்க போறேன். ப்ளீஸ் அத்தை, நான் வளர்க்க விடுங்க, நானே இதை வளர்த்துக்கிறேன், பத்திரமா வளர்ப்பேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை. என்னடா இவ லூசு மாதிரி எதமா உளறிட்டு இருக்கா, கிணத்து பக்கத்துலன்றா குழந்தைன்றா, என்னடா சொல்றா இவ?
ஆமாமா, அவ சொல்றது உண்மைதான். நாங்க கிணத்து பக்கத்துல நின்று இருந்தோம். அப்ப ஒரு சின்ன குழந்தை இருந்துச்சு, அதை இவ வளர்க்குறேன்னு எடுத்துட்டு வந்துட்டா.
ஏய் என்னடி உனக்கு விவரமே இல்லையா? என்னங்க இங்க வாங்களேன், இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு.
என்னம்மா கிணத்து பக்கத்துல இருக்க குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க, இது யாரோட குழந்தைனே தெரியல. யாரு சூனியம் கூட வச்சு பண்ணி வச்சிருப்பாங்க, இது யாரோட குழந்தைனே தெரியல.
ஆமாங்க நீங்க சொல்றது கூட உண்மைதான், யாரோட குழந்தைனே தெரியல. இவ வேற தூக்கிட்டு வந்துட்டா பைத்தியம் மாதிரி. போய் அங்க போய் வச்சுட்டு வாடி. அத்தை போங்க அத்தை, நான் தான் அத்தை இதை வளர்க்க போறேன். என்னங்க சொல்லுங்கங்க.
ஷப்பா, நான் என்ன சொல்ற சொல்றது, நான் தான் சொல்லிட்டேன் அம்மாட்ட, அம்மா கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டால, நீயே சொல்லிக்கோ.
என்னடா நீ சொல்றது? நான் சொல்றேன், போய் வெளியே போய் விட்டுட்டு வாடி. இது யாரோட குழந்தைனே தெரியல, லூசு மாதிரி எடுத்து எடுத்து வச்சுட்டு வாடி.
என்னம்மா இப்படி எல்லாம் பண்ற?
அக்கா நல்லா சொல்லுங்கக்கா, இவளெல்லாம் இப்படிதான் திட்டணும். அன்னைக்கே இவளை வீட்டை விட்டு துரத்திட்டு இருக்கணும். நீங்க தான் நகைப்பெட்டி காணாம போனுச்சுன்னு சொல்லி உ- உட்கார வச்சீங்க, நகைப்பெட்டி கிடைச்சிருச்சுன்னு. இப்ப துரத்தி விடுங்கக்கா வீட்டை விட்டு வெளியில.
ஏய் சுண்டக்கா, உன்னையவே முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்தி இருக்கணும். நீ இன்னும் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, வாயை புத்திரி.
சப்பா எல்லாம் என்னையவே குறை சொல்லுங்க. ஒரு நாள் வச்சுக்கிறேன் உங்களை எல்லாம். ஹம். ஹம்.
அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, நான் பத்திரமா வளர்க்குறேன் அத்தை, உங்களுக்கு எந்த சிரமமும் தரமாட்டேன் அத்தை, நானே இந்த குழந்தைய பத்திரமா வளர்க்குறேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை ப்ளீஸ். ஏய் என்னடி நீ சொல்ற பேச்சே கேட்க மாட்ற?
ஆமாமா, அவன் சொல்ற பேச்சையும் கேட்க மாட்றாமா. என் நானும் எவ்வளவு தடவை சொல்லி பார்த்துட்டேன், மறுபடியும் கேட்கவே மாட்றா. சப்பா, ஏமா இப்படி எல்லாம் பண்ற? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுத்துட்டு வந்துடுறேம்மா, ப்ளீஸ்மா.
இல்ல இல்ல நானே பாத்துக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஷப்பா உன் தொல்லை தாங்கல. சரி நீ தான் இனிமேல் அப்ப அந்த குழந்தைய வளர்க்கணும், நாங்க யாருமே எந்த உதவியுமே உனக்கு செய்ய மாட்டோம். நீ தான் சமையல் வேலை செஞ்சுட்டு, நீ தான் துவைச்சு போட்டுட்டு, நீ தான் எல்லா வேலையும் செய்யணும். அந்த குழந்தைய பாத்துக்க பொறுப்பெல்லாம் எங்களுக்கு கொடுக்கக்கூடாது, என் பையனுக்கு கொடுக்கக்கூடாது, என் வீட்டுக்காரருக்கு கொடுக்கக்கூடாது, என்னோட தங்கச்சிக்கு கொடுக்கக்கூடாது. நீயா தான் எல்லாத்தையும் பண்ணணும். நீயா தான் எல்லா காஃபி போடுறதுல இருந்து கா கோலம் போடுற வரையும் எல்லா வேலையும் நீயா தான் செய்யணும். அப்படி இருந்தாதான் நீ உன்னை விடுவேன், ஓகேவா?
என்னம்மா இப்படி சிரமத்தை கொடுக்குற அவளுக்கு? அவ பாவம் தானே, அவளும் மனுஷி தானே, நீயும் கொஞ்சம் கூட மாட உதவி செய்ய வேண்டியதானே.
அவதான் குழந்தைய வளர்க்குறேன்னு சொல்லிட்டால, பின்ன இந்த வேலையெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். என்னடி?
ஆமா ஆமா அக்கா, நீங்க சொல்றது கரெக்ட் தான்க்கா. சரியான பதில் அடியா கொடுத்தீங்க அவளுக்கு.
ஆ கரெக்ட் தான். இதெல்லாம் செய்யறதா இருந்தா அந்த குழந்தைய வளர்த்துக்கோ, இல்லைன்னா வீட்டுல போய் வெளியே போய் விட்டுட்டு வந்துடுது. எங்க இருந்து எடுத்தியோ அங்கேயே விட்டுட்டு வந்துடு. இதெல்லாம் பண்ண ரெடினா வீட்லயே வளர்த்துக்கோ, என்ன சொல்லு? ஆ சரிங்க அத்தை, நீங்க சொல்ற மாதிரியே நானும் செய்யறேன் அத்தை. இந்த குழந்தைய நானே வீட்டுல வளர்த்துக்கிறேன். ப்ளீஸ் அத்தை, ரொம்ப நன்றி. ஆ சரி சரி. ஆ சரிங்க அத்தை, ரொம்ப thanks.
சரி, எக்கேடோ கெட்டு போங்க.
என்னக்கா அவளை எவ்வளவு ஈஸியா வீட்டுக்குள்ள விட்டுட்டீங்க குழந்தைய கூட்டிட்டு வர?
ஏய் என்னடி சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கியா உங்க அக்காவை? இனிமேலு தான் பார்க்க போறேன் இந்த அக்காவோட ஆட்டத்தை.
என்னக்கா சொல்றீங்க, நம்பவே முடியல. அக்கா, இது செய்யறதா இருந்தாலும் என்கிட்டயே கொஞ்சம் சொல்லிட்டு பண்ணுங்க, நானும் உங்களுக்கு கூட மாட உதவியா இருக்கேன், சரிங்களாக்கா? என்கிட்ட சொல்லுங்க. அவ மேல நானும் பயங்கரமான வெறுப்புல இருக்கேன். அவளை எப்படியாச்சும் பழி வாங்கணும்.
ஆ சரிக்கா, சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம்.
ஆ சரிக்கா, நாளைக்கு எப்படா விடியும்னு இருக்கு. அவளை கொடுமைப்படுத்த ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.